அனைவருக்கும் வணக்கம். இப்போ அண்ணன் சீமானை பத்தி ரொம்ப விமர்சனங்கள் பண்ணுவோம் அப்படிங்கிற பேர்ல பல பேரை அழைச்சிட்டு வந்து பல ஊடகங்களோட துணையோட பல பேர் வந்து அவதூறுகளை வந்து அள்ளி வீசிக்கிட்டு இருந்தாங்க. சீமான் பேசுறதெல்லாம் போய் தலைவரை பார்க்கவே இல்லை, இவர் வந்து திராவிடத்தை எதிர்க்கிறங்கிற பேர்ல அங்க ஆரியத்துக்கு வந்து கை கொடுக்குறாரு, பிஜேபியோட கைகூலி, பிஜேபியோட பி டீம் அப்பெல்லாம் வந்து பல பேர் பேசுனாங்கல்ல. அதெல்லாம் இன்னைக்கு எப்படின்னா தெரியுமா ஆயிடுச்சு, இன்னைக்கு எல்லாம் சுக்கு நூறா உடஞ்சிக்கிட்டு இருக்குது. அந்த இடத்துல தம்பி இடும்பன் வந்து உட்காந்து ஒரு பேட்டியில உட்காடுறான் அப்படின்னா அந்த விவாதத்துல மூணு பேர் வந்து அந்த ஊடகவியாளர் எல்லாருமே வந்து திமுக ஆதரவாளர்களாக கொண்டாந்து உட்கார வச்சிட வேண்டியது, தம்பிகளை உட்காந்து பேசவே விடாத அளவுக்கு பண்றது. இப்போ அண்ணன் ஸ்ரீதர் உட்கார்றாருன்னா அதுலயும் அதே வேலை தான். அப்ப அதே வேலையை நீங்க பார்த்துட்டு இருக்கும்போது இன்னைக்கு வந்து எப்படியாவது நம்ம வந்து அண்ணன் சீமான் வந்து கார்னர் பண்ணிடலாம் அப்படின்னது போக இன்னைக்கு மேற்கொண்டு பாக்குறேன் ஒரு மகிழ்ச்சியா இருக்குது. என்ன அப்படின்னு பார்த்தா, இன்னைக்கு சாயங்காலம் நம்ம மாஸ்டர் பாலா மாஸ்டர் அப்படிங்கிறவங்க வந்து ஒரு நியூஸ் எயிட்டீன்லேயே வந்து அவர் பேட்டி தராங்க. அவங்க கூட செய்தியில முழுமையா அண்ணன் சீமான் அவர்கள் ஈழத்துக்கு சென்றது உண்மைதான், தலைவரை சந்திச்சது உண்மைதான், தலைவருக்கும் இவருக்கான நட்பு எந்த அளவுல இருந்துச்சு, அந்த ஒரு உறவு முறை எப்படி இருந்தது, எதுக்காக அண்ணன் சீமானை வந்து அவங்க வந்து கூப்பிட்டு கூப்பிட்டு இருக்கிறதுக்கு உண்டான அந்த முக்கியத்துவம் என்னங்கிறது மிக தெளிவா வந்து எடுத்து வச்சிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம பல பேர் வந்து பேசுவாங்கன்னு இருக்காங்க. அப்ப என்ன ஆகி போயிடுதுன்னு பாத்தீங்கன்னா, இந்த எப்பயாவது பொழைச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து வெளியில போய் நின்று பொழைச்சிட்டு இருந்தாங்கல்ல சில பேர். அதாவது இந்த நம்ம நாயின்னு கூட சொல்ல முடியாது, ஏன்னா நாய் வந்து மிகவும் நன்றி உள்ளது. இங்க சிலதெல்லாம் இருக்கு, ஒரு இலையிலேயே உட்காந்து சாப்பிட்டதெல்லாம் பாத்தீங்கன்னா அந்த எச்சலையை தின்ன நாய்க்கு இருக்க நன்றி கூட இல்லாததெல்லாம் இங்க இருக்குது. அண்ணன் சீமான் அவர்கள் எவ்வளவு ஒரு இதா வச்சிருந்தாங்க. அண்ணன் சீமான் இல்லைன்னா இவங்களுக்கான முகவரி இல்லை அப்படின்ற ஒரு நிலை தான் இருந்தது. அது பொருளாதாரத்திலையா இருக்கலாம், இல்ல அவங்களோட தராதாரத்திலையா இருக்கலாம், எதுலையாக இருந்தாலும் அண்ணன் சீமானால் தான் இன்னைக்கு இருக்கிற இந்த நிலை. அப்படி இல்லைன்னா இவங்களுக்குன்னு ஒரு நிலையே இல்லை. இதுதாங்க வரலாறு. அன்னைக்கு யார் யாரெல்லாம் இருந்தாங்களோ அவங்கெல்லாம் வச்சு பாத்தீங்கன்னா, இப்போ ராஜீவ்காந்தியோட நிலைமையெல்லாம் அன்னைக்கு வந்து படிக்கும்போது அவரோட நிலை எப்படி இருந்தது, என்னவா இருந்தாரு, இன்னைக்கு அவருக்கு இருக்க வாழ்க்கைக்கு அண்ணன் சீமான் அவர்கள் என்ன செய்தாங்க, இங்கேருந்து போனவங்களோட வந்து அங்க ஏற்கனவே இருந்தவங்களோட இந்த நாம் தமிழர் கட்சியில இருந்து போனவங்களோட இங்க அங்க வந்து இங்க திமுகல இருந்தவங்களாம் மிகப்பெரிய அறிவாளிகளா அப்படின்னு பார்த்தா உண்மையிலே அறிவாளிகள் தான். இவங்களோட உழைச்சிருக்காங்களான்னு பார்த்தா இன்னும் உழைச்சிருக்காங்க தான். ஆனா யாருக்கும் இல்லாத முக்கியத்துவம் எதுக்கு தெரியுமா அவங்க கொடுத்துருக்குறாங்க, காட்டி கொடுக்குறாரு. அதே சமயத்துல பொய்யும் புரட்டும் அதிகமா வந்து முதலீடா வச்சிருக்கிறாரு. வழக்கறிஞருங்கிற ஒரு பிம்பம் இருக்குது, நாம் தமிழர் கட்சியில ஒரு பொறுப்பாளராக இருந்திருக்கிறாரு. அப்படிங்கிறதுக்காக தான் ராஜீவ்காந்திக்கு அங்க இந்த இடம். அதை மறந்துட்டு பல பேர் என்ன நினைக்கிறான், இங்க நாம் தமிழர் கட்சியில இருந்து போயிட்டாலே நமக்கு வந்து அள்ளி கொடுத்துருவான் அப்படின்னு நினைச்சிட்டு. இப்ப நான் கூட காலையில வந்து ஒரு முகநூல்ல ஒரு பதிவு போட்டிருந்தேன். அது என்னன்னா, ராஜீவ்காந்தி முன்னாடி பேசுனது, ஐயா கருணாநிதிக்கு மகனாக பிறந்தால் மட்டுமே, கருணாநிதியோட அந்த குடும்பத்தில் இருந்துட்டால் மட்டுமே அதை வந்து கட்சியின் தலைவராக உண்டான தகுதியா அப்படின்லாம் பேசியிருக்கிறாரு.
எந்த வித கேள்விக்கும் எந்த ஒரு கேள்விக்குமே நாம் தமிழர் கட்சி தம்பிகள் சரி, அண்ணனுக்கு நீங்க ஆதரவா வந்து பல பேர் வந்து பேசிட்டு இருக்காங்க பாருங்க. தமிழ் உணர்வாளர்கள் அப்படிங்கிற பேர்ல மட்டும் இல்லாம உண்மையான தமிழர்கள் இருக்காங்கல்ல, அத்தனை பேரும் அண்ணன் சீமானுக்கு ஆதரவு இன்னைக்கு வந்து ஒன்று சேர்ந்துட்டாங்க. அவங்க எல்லாம் வந்து பேசுறவங்களுக்கு கூட தனித்தனியா கண்டென்ட் எல்லாம் எடுத்து பேசணும்னு அவசியமே இல்லைங்க. என்னன்னா அது ராஜீவ்காந்தி ஏற்கனவே பேசின எடுத்து இப்ப போட்டா போதும், தன்னால ஓடி போயிடுவாங்க. அந்த அளவு தான் வந்து ராஜீவ்காந்தி பேசினாரு. அது போல உண்மையிலேயே நாம் தமிழர் கட்சியில இருந்து பேசிட்டு திமுகவுக்கு போனாதான் உனக்கு மரியாதை. அப்படின்னு என்ன தெரியுமா தருவாங்க, ஒரே ஒரு திமுக துண்டை போட்டு அனுப்பிடுவாங்க. பல பேர் அனுப்பியிருக்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சு சில பேர்லாம் பட்டுக்கோட்டையிலேயே நான் பக்கத்துல இருக்க ஊர்களையே சொன்னோம்னா கூட சொல்லலாம். போகும்போது அழகா போடுவாங்க, துண்டை தோல்ல போடுவாங்க, போட்டு அனுப்பிடுவாங்க. நாம் தமிழர் கட்சியில இருக்கிற சுதந்திரம், நாம் தமிழர் கட்சியில இருந்தா அதுக்கு உண்டான மரியாதையும்ங்கிறது வேறங்க. ஆட்சி எந்த கட்சி வேணாலும் ஆட்சி நடத்தலாம், ஆட்சி நடத்தி இருக்கலாம். ஆனா ஆளுமை செலுத்துறது எந்த கட்சியா இருக்கும்னு பாத்தீங்கன்னா சீமானின் தம்பிகளும் சீமானும் மட்டும்தான் இருக்கும், நாம் தமிழர் கட்சியா மட்டும்தான் இருக்கும். அப்ப என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்மள்ட்ட தத்துவம் இருக்குது, திறமை இருக்குது, உண்மையான உழைப்பு இருக்குது, நம்மள்ட்ட வந்து ஒரு நேர்மை இருக்குது, நீதி இருக்குது, நியாயம் இருக்குது. எந்த விதத்திலையும் நம்ம ஒரு செயலை வந்து நம்ம செய்யறோம் அல்ல நம்ம வந்து ஒரு வார்த்தையை நம்ம பேசுகிறோம்னா அதை பேசுறதுக்கு முன்னாடி பல தடவை யோசிப்போமே தவிர பேசணும்னு முடிவு எடுத்து நம்ம வந்து பேசிட்டோம்னா அல்லது நம்ம பின்வாங்குறது கிடையாது. ஏன்னா நம்ம தலைவர் அப்படி, நம்மளோட தத்துவங்கள் அப்படி. இப்ப நாம் தமிழர் கட்சி உதயமானது எப்படி அப்படின்னு வந்து கேட்டீங்கன்னா, இப்ப ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு அப்புறம் இருந்த இளைஞர்கள் பலதை பார்த்து இப்ப என்ன மாதிரி இருந்த பல பேர், சில பேர் இயக்குனராக இருக்கிற இருந்திருக்கிறாங்க இருந்தாங்க, சில பேர் வந்து சினிமா துறையில இருந்தாங்க, சில பேர் வந்து சமூக ஆர்வலர்களா இருந்தாங்க, சில பேர் வங்கியில வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க, சில பேர் வழக்கறிஞர்களா இருந்தாங்க. இது போல பல துறைகள்ல இருந்தவங்கெல்லாம் என்ன செய்யறதுன்னு தெரியாம இன்னைக்கு இருபத்தி ஒன்பது ஜனவரி இருபத்தி ஒன்பது முத்துக்குமார் அண்ணன் இறந்த இறந்ததுல அவங்க உடலை வந்து ஈகம் பண்ணி ஆயுதமா வந்து ஏந்திக்கங்கன்னு சொன்ன நாள் இன்னைக்கு. அந்த நாள்ல இருந்து நான் சொல்றேன், பல பேர் வந்து அன்னைக்கு என்ன செய்யறதுன்னு தெரியாம கையெல்லாம் பிசைஞ்சிட்டு இருந்தவங்கலாம் ஒன்று சேர்ந்து ஒரு குவியெல்லாம் வந்து இந்த அழுகையெல்லாம் ஒன்று சேர்ந்தா எப்படி வந்து ஒரு குவியல் வருமோ அது போல வந்து எல்லாரும் ஒன்னா சேர்ந்து ஒரு குவியலா உண்டானதான் நாம் தமிழர் கட்சி. என்ன எதுல இருந்து உருவானுச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம் இனம் செத்து விழுந்த அந்த ரத்தத்துல இருந்து அந்த சத்தத்துல இருந்து உருவானது நாம் தமிழர் கட்சி. ஆனா இது பத்தி நம்ம வந்து பேசும்போது ஒரு நாளைக்கு இன்னொரு ஐம்பது ஆண்டுகள் ஆகுது, ஒரு எழுபது ஆண்டுகள் ஆகுது, ஒரு நூறு ஆண்டுகள் ஆகுதுன்னா நாம் தமிழர் கட்சி எதுக்கு உருவானது, சீமான் எப்படிங்க வந்து தலைவரானாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, சீமான் தலைவர் ஆகணும்னு தகப்பன் கொண்டாடல, இந்த இனத்தின் தலைவன் சீமானை தலைவன் என்று அடையாளப்படுத்தி சீமானை கண்டுபிடித்து அனுப்புனாரு. அதுதான் வந்து அண்ணன் மேடையில பேசும்போது பல பயலுக்கு காமெடியா இருந்துச்சு. ஆஹ் எங்களுக்கெல்லாம் இல்லாத சீமுக சீமானுக்கு என்ன இருந்துச்சு அப்படின்னு. நீங்க எல்லாம் திமுகவுல இருக்கீங்க, இன்னைக்கு இனத்தை யாரு கொண்டு ஒழித்தார்களோ அவங்க கூட இருக்கீங்க. ஆனா அந்த மக்கள் எப்படி வந்து எங்க இனத்துக்காக வந்து உயிரை விடுறதுக்கு தயாரா எங்களோட மாவீரர்கள் இருந்தார்களோ அதே போல அண்ணன் சீமான் அவர்களும் எதை பத்தியும் கவலைப்படாம தலைவரோட மொழியை வந்து ஏந்துக்கிட்டு ஏ ஒன்றும் இல்லை, மரணத்தை வந்து நம்ம வந்து ஏத்துக்கிறோம். மரண பயம் விட்டு போச்சுன்னா மிச்ச பயம் எந்த பயமும் இருக்காது, வெற்றி மட்டும் தான் நமக்கு. நம்ம அடைஞ்சா வந்து விடுதலை, போனா உயிர் அப்படின்ற ஒரு நிலைமையில வந்து அண்ணன் வந்து இறங்கி என்ன இருப்பாருங்க. அதுல தாங்க அவரோட வெற்றியை கிடைச்சிருக்குது. இப்போ நம்ம பேசும்போது சொன்னோம், இப்போ நாம் தமிழர் கட்சி வந்து ஒரு எழுபது ஆண்டுகள் கழிச்சு எப்படி வந்து உருவாச்சுன்னா நம்ம சொல்லலாம். அதே திமுக கட்சி எப்படி உருவாச்சு அப்படின்னு பார்த்தோம்னா அது சொல்லிடுவோம். இன்னைக்குதான் பார்த்த அந்த வீடியோவை நம்ம அமைச்சர் ஐயா வந்து துரைமுருகன் அவர்கள் பேசுறாங்க. அது எதுக்கு பேசுறாங்கன்னு பாத்தீங்கன்னா அவங்களோட ஊரோட பெருமைக்காக பேசுறாங்க. வேலூர் மாவட்டம், வேலூர்னால என்ன பெருமை இருக்கு அப்படின்னு பேசும்போது திமுக உதயமாகறதுக்கே காரணம் வந்து வேலூர் தான். அந்த வேலூர் எப்படி காரணமா இருக்கு அப்படிங்கிறதையும் விளக்குறாங்க. அதை பார்க்கும்போது ஏ என்னடா இது வரலாறு, இப்படி எல்லாம் ஒரு கட்சி வரலாறு வரலாறு இருந்துச்சுன்னா இந்த கட்சி பின்பற்றவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்னு தான் தோணுச்சு. அது எப்படிங்கிறத பல பேருக்கு வீடியோவை நான் என்னோட முகநூல்ல போட்டிருக்கிறேன். அப்படி இல்லைங்கிறவங்களுக்கு இப்ப நம்ம விளக்கிறோமே. திமுகங்கிற கட்சி எப்படி உருவாச்சுங்கிறத அவர் சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, பெரியார் வேலூருக்கு வந்தார், மணியம்மையை பார்த்தார், கூட்டிக்கிட்டு போயிட்டார். அந்த திருமணம் செய்து கொண்டார். அந்த திருமணத்தை பொருந்தா திருமணம் என்று அறிஞர் அண்ணா, அதான் அண்ணாதுரைன்னு சொல்றாரு, அண்ணாதுரை சொன்னார். அதனால் இதை ஏற்றுக்கொள்ளாததால் உருவானது, உதயமானது திராவிட முன்னேற்ற கழகம் திமுக. அப்படின்னு பார்த்தா திமுக உருவாத காரணமே எங்களோட மணியம்மை தான். அவங்க எங்களோட மாவட்டத்தை சேர்ந்த வேலூரை சேர்ந்தவங்க தான். அப்ப எங்களுக்கு இன்னும் கொஞ்சம் பெருமையா இருக்குன்னு எதெல்லாம் பெருமைப்படுத்துறாங்க பாருங்க. இது சிம்பிளா சொல்லணும்னா ஆஹ் எப்படி சொல்லலாம், ஒரு பொம்பளை சமாச்சாரத்துல உருவான கட்சி அது. பொம்பளை சண்டை நடந்திருக்குங்க, அதுல ஒரு கட்சி உருவாகிருக்குங்க. அந்த கட்சிக்கு வந்து இவங்க வரலாறு கற்பிக்கிறாங்க. அதாங்க இந்த பிரச்சனை. என்ன போற போக்குல வந்து இப்படி சொல்லிட்டு போற, இந்த இந்தி எதிர்ப்பு அப்படிலாம் சொல்லுவாங்களே அப்படின்னா அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்கிறது. இன்னைக்கு இன்னைக்கு இந்த தேதி இருபத்தி ஒன்பது ஜனவரி இருபத்தி ஒன்பது ஈரோட்டில் வந்து அந்த இந்தியில அடிச்ச அந்த துண்டறிக்கையை வந்து எங்களோட வேட்பாளர், நாம் தமிழர் கட்சியோட வேட்பாளர் எடுத்து காட்டிட்டு பேட்டி கொடுத்துருக்குறாங்க. நமக்கு எப்பவுமேங்க, நான் ஒரு ஊடகவியலாளருங்கிறதுனால சரி, அதுக்கு முன்னாடியும் சரி, ஆதாரம் முழுவதுமே எதுவுமே இதெல்லாம் வந்து மறைஞ்சிருக்குன்னா சொல்லாம எடுத்து கண்ணிலே காட்டிடுறது. இப்ப தம்பி இடும்பன் வச்சிருந்தான் பாருங்க, எல்லாத்தையும் கையிலேயே வச்சிருக்கிறான். அவனுக்கு எது எது கிடைச்சிச்சோ அதெல்லாம் கையில வச்சிருக்கிறான். சில பேர் அறிவாளியாட்டும் கேட்குறாங்க, அப்ப இது கிடைச்சிச்சுப்பா அதை என்ன செய்யல, ஏன் நீங்க அதெல்லாம் வந்து அதையும் நீங்க கையில எடுத்து வச்சுக்க வேண்டியதாங்கன்னா, அதுக்காக தான் நீங்க வந்து எல்லாத்தையும் நாட்டுடைமை ஆக்குங்க அப்படின்னு சொல்லி நாங்க வந்து பேசுறோம். அண்ணன் சீமான் அவர்கள் வந்து அதை வந்து எங்களுக்கெல்லாம் வந்து சொல்லி கொடுத்து இப்படி பேச சொல்றாங்க. அப்ப என்னன்னா, எங்க கட்சி உருவான வரலாறு என்ன, உங்க கட்சி உருவான வரலாறு என்ன? இந்தி தெரியாது போடா, அப்ப இந்திக்கு ஏன்டா அடிச்ச, தெரியுதா இல்லையா? இந்தியில நீ போஸ்ட் அடிச்சிருக்கல, துண்டறிக்கை அடிச்சிருக்கல, அது எதுக்கு அடிச்சிருக்கிற? இப்போ ஒரு அண்ணன் வந்து காலைல பேசும்போது கேட்கிறாரு, சீமானை ஏன் நீ இப்போ பேச வேண்டும், இப்ப பேசலன்னா எப்ப பேசுவீங்க, நாங்க பேசலாம் யார் பேசுவீங்க?
வேற யாருமே இல்லையே. தீவிர பற்றாளர் நாங்களாம் வந்து கொள்கைவாதி அப்படின்னாரு. கொள்கை அது என்ன குங்குமம் வச்சிருக்கிறீங்க அப்படின்னா ஒண்ணு இல்லை தம்பி, அது வந்து நாங்க அதெல்லாம் சாமி மறுப்பு மட்டும்தான் நாங்க வந்து விடுறோம். சரிங்க, பெண்ணிய விடுதலை அப்படின்னா அதுல நாங்க வந்து கடைபிடிக்கிறோம். அப்ப அண்ணி கேட்கறதுன்னு தப்பா நினைச்சாங்கன்னா அண்ணி வந்து தாலி போட்டிருக்காங்களான்னு என்ன இப்படி கேக்குறீங்க? அதாங்க பெண்ணிய விடுதலைன்னு ஐயா தான் சொல்லியிருக்கிறாப்புல, அது பார்க்கணும். அது சொன்ன காலம் என்ன அப்படின்னாரு. ஏங்க கோவத்திலே திட்டாலும் கோவத்திலே கொலை பண்ணிட்டாலும் கொலைக்கு வந்து ஒரே தண்டனை தான். எப்பா இவன் கோவத்துல கொலை பண்ணிட்டான்ப்பா, அதெல்லாம் கிடையாது, இவனுக்கு தண்டனை எல்லாம் அனுப்புறது இல்லை இல்லைன்னு அப்படின்னு சொல்லி இன்னைக்கு காலைல பேசணும். அப்போ பார்க்கும்போது என்ன ஆயிடுச்சு, ஒரு காலத்துல வந்து பேசிட்டு இருந்தாங்க பாருங்க. இப்போ வந்து பெரியாரை எதிர்த்தாலே சரி, திராவிடத்தை எதிர்த்தாலே சரி, இவங்க எல்லாம் சங்கி அப்படின்னது போக இன்னைக்கு யாரெல்லாம் எங்கள் அண்ணனையும் நாம் தமிழர் கட்சியும் எதிர்க்கிறீங்களோ அவங்க எல்லாம் வந்து நீ எல்லாம் திராவிடனா அப்படின்னு கேட்கக்கூடிய ஒரு சூழலை வந்து உருவாக்கிட்டான் பாருங்க. யாரு? எங்க அண்ணன். அந்த அன்பு மிகுதியில வந்துருது. என் கடவுளை சொல்ற மாதிரி எங்க செல்ல பிள்ளை எங்க எல்லாரோட உணர்வையும் சேர்த்து வச்சு இங்க உலகத்துல இது போல ஒரு பிள்ளை நம்ம யாருக்காவது கிடைக்குமா அப்படிங்கிற அளவுக்கு வந்து ஒரு பிள்ளை வந்து இருக்கு. அது தமிழ்நாட்டுல நாம் தமிழர் கட்சிக்கு தலைவனா இருக்குது. யாரால உருவாக்கப்பட்ட அந்த பிள்ளை? எங்க தலைவரை பார்த்து தலைவர் சொன்ன மொழிக்காக இன்னைக்கு அவரோட அந்த மொழியை கேட்டு என் தாய்மொழியும் என் தலைவன் மொழியும் ஒண்ணு அப்படிங்கிறதுனால தொப்புள் கொடியில ஒன்னா சேரலனாலும் இங்க தமிழ் குடிங்கிறதுல ஒன்னா சேர்ந்த எங்க எல்லாரையும் ஒன்று சேர்த்து நம்மளாம் ஒரு குடும்பம்டா அப்படின்னு சொல்லி எங்க அண்ணன் வச்சிருக்காரு பாருங்க. பணம் இருக்கவன் தான்ப்பா அரசியல் பண்ண முடியும் அப்படிங்கிறதெல்லாம் எடுத்துட்டு யாரு வேணாலும் அரசியல் பண்ணலாம், அதுக்கு வந்து மனம் இருந்தா போதும், மக்களுக்கு உழைக்கணுங்கிற அந்த எண்ணம் இருந்தா போதுங்கிறத இன்னைக்கு வந்து வச்சிருக்கிறாங்க பாருங்களேன். அதை உருவாக்கின எங்க அண்ணனுக்கு உண்மையா வந்து ஈரோடு மட்டும் இல்லை, அது எந்த ரோட்ல நின்று நம்ம கத்தணும்னாலும் கத்தி அண்ணனை வந்து முதலமைச்சர் ஆக்கிட்டோம்னா சொல்லுவாங்கல்ல சர்வரோக நிவாரணம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு, இது இப்போதைக்கு ஏன் இதை பேசுறீங்க, அங்க வந்து ஈரோட்ல பேச வேண்டியதெல்லாம் நிறைய இருக்கு அப்படிங்கிறாங்கன்னா அதுக்கு வந்து இதுதான் சர்வரோக நி நிவாரணிங்கிறது மாதிரி தான். ஈரோட்ல இதுக்கு முன்னாடி யார் இருந்தாங்க அப்படின்னு நம்ம விவாதிச்சோம்னா அவங்க ஆட்சியில அது நடந்துச்சு, இவங்க ஆட்சியில நடந்துச்சுன்னாங்க, அப்போதான் பேசுவாங்க. ஆனா நம்ம அதெல்லாம் இல்லாம எங்களை அமைச்சர் நான் அவனை குறை சொல்லணும் இவனை குறை சொல்லணுங்கிற என்ன வேலை இல்லை, இதுக்கு ஆணி வேற இதை தான் தூக்கிட்டு வரியா, அதை பிடிங்கன்னு தானே விட்டஞ்சிடறேன், அதுல ஒண்ணுமே இல்லை, உரிக்க உரிக்க வெங்காயம் மாதிரி தான் இருக்கு, அதுல ஒண்ணுமே இல்லை. அதுவும் வெங்காயமா இருந்தாலும் நாட்டு வெங்காயமா இருந்தாலும் பிரச்சனை இல்லை. அந்த இப்போ வந்து இந்த இதெல்லாம் வந்து ஒரு வெங்காயத்தை போட்டிருக்காங்க, உரிக்க உரிக்க பார்த்தீங்கன்னா கண்ணு எரிய மாட்டேன், ஒண்ணு எரிய மாட்டேங்குது, அது தெம்பு இல்லைங்கிறான் பாருங்க. அந்த மரபணு மாற்றப்பட்ட வெங்காயம் தான், அது போல வெங்காயமா இருந்திருக்கு அப்படிங்கிறதெல்லாம் நம்ம மனசுல வச்சுக்கிட்டு என்ன செய்ய வேண்டியதா இருக்குன்னா அண்ணன் கரத்தை வந்து முழுமையா வலுப்படுத்தணும். பல பேர் வந்து இப்ப கூட நம்மள்ட்ட பேசுவான், இல்லைங்க தம்பி நீங்க அந்த இடத்துல தோத்து என்ன செய்ய போறீங்க, இந்த இடத்துல தோத்து என்ன செய்வீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு காலத்துல நான் போய் பேட்டி கொடுத்துட்டு இருந்த சமயம் போய் இன்னைக்கு நான் பேட்டி எடுக்கிற இடத்துக்கு வந்திருக்கிறேன். நான்னா என்ன மாதிரி இருக்க ஆயிரம் தம்பிகள், என் தம்பி இடும்பன்லாம் அவன் எப்படி இருந்தாங்கிற அண்ணன் பல இடத்துல சொல்லியிருக்கிறாங்க. அது போல ஒரு நிலையில இருந்த புள்ள என் என் நண்பன் துரைமுருகன்னா ஒரு ரெப்பா இருந்து வந்த பையன். இப்ப நாங்கெல்லாம் அடுத்த நிலைக்கு வந்துட்டோம். இப்ப அரசியலா நாம் தமிழர் கட்சி தான்டா, இதழியலா அரசியல் மாநாடு தான்டா அப்படின்ற ஒரு ஒரு பெரிய ஒரு நோக்கத்தை வச்சு வந்திருக்கிறோம். ஆனா நாம் தமிழர் கட்சி வளர்ந்தா எப்படி வந்து எந்த கட்சியையும் எந்த மக்களையும் பாகுபாடு பார்த்து அழிக்காதோ, அதே போலதான் இங்க எங்களோட இதழியல் நாங்க வளர்ந்தாலும் அதே போலதான் நாங்க இருப்போம். இவ ஒன்னே வந்து நாம் தமிழர் கட்சி மட்டும் தாங்க வந்தது, மிச்சம்லாம் வந்து மட்டமானங்கன்னு சொல்ல மாட்டோம். உன் கட்சியில உண்மையிலேயே நான் பாராட்டுற அளவுக்கு நல்ல ஒரு தத்துவமும் ஒரு சிறப்பான அந்த ஒரு கொள்கைகள்லாம் எடுத்து வச்சு, இல்லை இனிமே நாச்சும் செய்யற காலகட்டங்கள்ல நல்லபடியா நீங்க செய்ய செய்ய ஆரம்பிச்சிங்கன்னு வச்சுங்க, அதையும் எடுத்து நாங்கள் சொல்ல தயாரா இருப்போம். அப்ப என்ன இதுல இருந்து நமக்கு ஒன்று தெரியுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு காலகட்டத்துல எந்த ஊடகத்தை வச்சு அழிக்கணும், எப்படியாவது இவங்களை வந்து மட்டப்படுத்தணும், விஜயகாந்த் மாதிரி ஆக்கணும்னு சொல்லி நீங்க எடுத்தீங்களோ அந்த ஆயுதமே தான் இன்னைக்கு எங்களுக்கு வந்து விளம்பரமா இருக்குது. இன்னைக்கு அந்த இடத்துல அந்த ஊடகங்கள் எல்லாம் வந்து உட்காந்து இன்னைக்கு வந்து யாரு உண்மையை பேசுறதுக்கு இன்னைக்கும் இருப்பாங்கல்ல, அவங்க எல்லாருமே வந்துட்டாங்க, வந்து பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இன்னமே தெரிஞ்சு போயிடும், ஒரே தலைவன், இந்த இனத்துக்கான தலைவன், அரசியலுக்காக உள்ள ஒரே ஆளு, தமிழ் இனத்துக்காக தமிழ் தேசத்துக்காக உள்ள ஒரே ஆளு அண்ணன் சீமானுங்கிறது தெரிஞ்சிடும். அவரோட கரத்தை வந்து நம்ம மிகவும் வந்து வலிமைப்படுத்தணும். அவர் கரத்தை வலிமைப்படுத்தணும். நம்ம வந்து எந்தெந்த முறையிலலாம் வந்து வாய்ப்பு இருக்கோ அந்தந்த முறையிலலாம் நம்ம வந்து செய்திடணும். அனைவரும் வந்து நாம் தமிழர் கட்சி ஆதரிக்கணும். இது வந்து வரலாற்று கடமை. இது இதை விட்டுட்டா நீங்க தான் அனாதையாவீங்க, வேற ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா இப்போ எங்களுக்குங்கிறத ரொம்ப ஆத்ம திருப்தியோட இருக்கிறோம். பல பேர் இன்னைக்கு வந்து சேர்ந்துட்டாங்க. எனக்கு என்ன ஒரு மகிழ்ச்சி அப்படின்னு பார்த்தா, நான் ஒரு ஊடகவியலாளராக வந்து பார்த்து சந்திக்கும் போது அவங்க சொல்றதெல்லாம் சரியான ஸ்டேஜில் போயிட்டு இருக்கே தம்பி, ரொம்ப சிறப்பாக இருக்குது தம்பி அப்படின்ட்டு எல்லாரும் நம்ம மேல சின்ன சின்ன அந்த வருத்தங்கள் இருக்குல்ல ஒரு குடும்பத்துல இருந்தா, அது போல இருந்தவங்க எல்லாருமே இன்னைக்கு வந்துட்டாங்க. அப்படிங்கும்போது இந்த பெரியாருங்கிற பிம்பம் அடித்து ஒடிக்கப்பட்டது. அது உடைஞ்சதுக்கு அப்புறம் திராவிடம்ங்கிற அந்த குச்சி வந்து பிடிச்சிட்டு இருந்ததை வச்சுதானே திராவிடம் நின்றுட்டு இருந்துச்சு. இந்த மாதிரி திராவிடம்ங்கிறது என்னடா அது அப்படிங்கிறத மாத்தி மாத்தி எல்லாம் பேசிருக்காத ஒரு சூழல் வந்து வெகு விரைவில் வருது. இன்னைக்கு அது அவங்களே வந்து அவங்க யாருங்கிறத வெளியில இருந்து காட்டிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் புரிஞ்சுக்கங்க. ஒன்னே ஒண்ணு இறுதியா நான் சொல்றதுக்கு விரும்புறேன். என்ன அப்படின்னு பார்த்தா, அடிமைத்தனம்ங்கிறது மனசுல இருந்துடவே கூடாது. ஏன் அதை நான் சொல்றேன்னு பாத்தீங்கன்னா, அண்ணன் வன்னியரசோட பேட்டி நான் அதிகமா பாக்குறேன். அதுல வந்து ரொம்ப சிறப்பா மாத்தி மாத்தி பேசுறதெல்லாம் போடுறாரு. நான் தெளிவா பேசுறேன். ஆண்ட அப்படின்னு சொல்லி ஏதாவது எனக்கு ஒரு நூறு குழி நிலத்தை கொடு, நான் உனக்கு வந்து அடிமையா இருக்கேன்னு கம்கட்டையில வச்சுக்கிட்டு இருக்கிறதுக்கும், எனக்கு ஏதாவது ஒரு சீட்டு கொடு, கொஞ்சோண்டு நோட்டு கொடு, நான் உன்னே புகழ்ந்துட்டு இருக்கேங்கிறதுக்கும் பெரிய வித்தியாசம்லாம் இல்லை. அடிமை அடிமை தான். எவ்வளவு காசு வாங்குறத பொறுத்து இல்லை.
எவ்வளோ அந்த தன்மையை விட்டு நம்ம வந்து அடிமையா இருக்கிறோம்னா அந்த மனசை பொறுத்து தான். அதனால அடிமை எண்ணத்தை ஒழிப்போம். அடிமையா இருக்கிற நம்ம இனத்தின் விடுதலையை நம்ம வந்து வென்றெடுப்போம். அதை வந்து உண்மையை உண்மையா உரிமையா மீட்டெடுக்கிறதுக்கு நாம் தமிழர் கட்சியை வளர்த்தெடுப்போம். ஈரோடு மட்டும் இல்லை, இந்த நாட்டில் இனிமே ஆள வேண்டியது நாம் தமிழர் கட்சியாக தான் இருக்கும். எதிர்கட்சியா இருந்து உண்மையை அவங்களோட அந்த ஒரு தரத்தை வளர்த்துக்கிட்டு நமக்கு வந்து இதெல்லாம் செய்யுங்கன்னு சொல்லி ஆலோசனை கொடுத்து அதையும் செய்ய தயாரா இருக்கிறோம். வெகு விரைவில் அண்ணன் சீமான் முதல்வர் முதலமைச்சர் ஆவாரு. அதை எல்லாரும் பார்க்க தான் போறாங்க. எல்லாரும் துணை நில்லுங்க. நன்றி, வணக்கம்.